வெளியிட்ட கன்னியாகுமரி மாவட்டத்துக்கான தேர்தல் அறிக்கை. அவர் இங்க சொல்லியிருக்கிற வாக்குறுதியை வாசிக்கிறேன். நிறைவேற்றுனா ஆமான்னு கை தட்டுங்க, நிறைவேற்றுனா இல்லைன்னு கை தூக்குங்க. முதல் இது, விளவங்கோடு நெய்யாறு இடதுகரை கால்வாய் தூர்வாரப்படும். அரசிடம் பேச்சுவார்த்தைகள் நடத்தி கேரளாவிலே தண்ணீர் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். நடந்துச்சா? இல்லைன்னு சொல்லுங்க. இது திமுக தேர்தல் அறிக்கைங்க. அடுத்து, நாகர்கோவிலில் சுற்றுச்சாலை ரிங் ரோடு அமைக்கப்படும். கன்னியாகுமரியில் ஐயா வைகுந்தசாமி ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும். அத்தால சத்தம் காணோம். கன்னியாகுமரியிலிருந்து நீரோடி வரை உள்ள கடற்கரை கிராமங்களை இணைக்கும் வகையில் மேற்கு கடற்கரை சாலை சீரமைத்து மேம்படுத்தப்படும். கன்னியாகுமரியில் உள்ள அரசு ரப்பர் கழகத்தின் பணிகளை ஆய்வு செய்து அவை சிறப்பாக நடைபெறுவதற்கான பரிந்துரைகளை தருவதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டு மேல் நடவடிக்கை எடுக்கப்படும். இல்ல, சத்தம் கம்மியா இருக்கு. நாகர்கோவில் செட்டிக்குளத்தில் உள்ள அரசு பேருந்து முனை சீரமைக்கப்படும். கோட்டாரில் குளிர்பதன வசதி கிடங்கு பெரிய அளவில் அமைக்கப்படும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஏவிஎம் கால்வாய் தூர்வாரப்பட்டு சீரமைக்கப்படும். குளச்சலில் மீன்.